Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை மத்தேயு 28வது அதிகாரம் 6வது வசனம். Matthew chapter 28 verse 6. அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். He is not here, he has risen just as he said. Hallelujah. ஏசப்பா சிலுவையில மரித்தாங்க, ஆனாலும் மூன்றாவது நாள் உயிரோட எழும்புனாங்க, உயிர்த்தெழுந்தார் என்று நம்ம எல்லாருமே சந்தோஷமாக கொண்டாடுகிறோம். அப்படிதானே? ஏசப்பா உண்மையிலே உயிரோட தான் இருக்கிறாங்க, நம்மளோட கூட தான் இருக்கிறாங்க. மரணத்தினால் ஏசப்பாவை ஜெயிக்க முடியல. ஏன் தெரியுமா? ஏசப்பா மரணத்தை ஜெயித்தார். ஹல்லேலூயா. அவர் சர்வ வல்லமை உள்ள ஒரு தேவன். அவரால மரணத்தை கூட ஜெயிக்க முடியும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில மரித்து போனது போல இருக்கிறீங்களா? சந்தோஷமே இல்லாம, சமாதானமே இல்லாம, கடன் பிரச்சனையில, பல பிரச்சனைகள் நிமித்தம் நீங்க இன்றைக்கு மரித்து போனது போல உங்களுடைய வாழ்க்கை இருக்குதா? ஏசப்பா உயிர்ப்பிக்க போகிறார். அவர் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை உயிர்ப்பிக்க போகிறார். இந்த நாள்ல நீங்க சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? ஏசப்பா உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்க போகிறார். உயிர்த்தெழுந்த இயேசு உங்களோட கூட இருக்கிறார். எதை குறிச்சும் நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஏசப்பா மரித்து போனது போல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை இந்த நாள்ல உயிர்ப்பிக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஏசப்பா கிட்ட கேளுங்க, விசுவாசத்தோட கேளுங்க. ஏசப்பா, மரித்து போனது போல இருக்கு என்னுடைய வாழ்க்கையை நீங்க உயிர்ப்பீங்க சுவாமி. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மரித்து போனது போல இருக்கு. நல்லா ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தேன், இப்ப என்னால ஜெபிக்க முடியல. ஏசப்பா என்னை உயிர்ப்பீங்கன்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோட ஜெபம் பண்ணி கேளுங்க. நிச்சயமா ஏசப்பா இந்த நாள்ல உங்களை உயிர்ப்பிக்க போகிறார். நீங்களும் எழும்பி ஏசப்பாவுக்காக எழும்பி பிரகாசிக்க போறீங்க. நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா மரித்து போனது போல என்னுடைய வாழ்க்கை இருக்குது, ஆசீர்வாதமே இல்லாம இருக்குதேன்னு சொல்லி கவலையோடு இருக்கிற பிள்ளைங்களை இயேசுவை நீங்க உயிர்ப்பீங்க சுவாமி. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். எல்லா தேவைகளை நீங்க சந்திங்க சுவாமி. ஏசப்பா ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை நீங்க கொடுங்கப்பா. நீங்க பிள்ளைங்களை வழி நடத்துங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு மரணத்தையே ஜெயித்தார். ஏசப்பா உங்க கூட இருந்தாங்கன்னா நீங்க எல்லாவற்றையும் ஜெயிக்க முடியும். ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பாவோட கூட இருங்க, அவர் உங்களை வழி நடத்துவார். God bless you. Have a joyful day.